ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் எங்கே இருக்கோம்னா எங்கள் அத்தை வீட்டில் இருக்கிறோம். இப்போ நாங்கள் கிழங்கு பிடுங்க போகிறோம். வாங்க வீடியோ பார்க்கலாம் ஃபுல்லாக. வாங்க. ஹாய் சொல்லுங்க அத்தை.
பாய்.
ஹாய்.
ஆய் பாய்.
எங்கள் வீட்டுக்காரங்க போகிற நைஸா.
இங்க வா.
கூட்டு வரேன்.
கிழங்கு பிடுங்க போகிறோம். என் பையன் மருமகா எல்லாரும் கிழங்கு பிடுங்கி.
இங்கே போனா அத்தை?
ஆமாம், இங்க வா.
பனங்கிழங்கு ஃப்ரெண்ட்ஸ், பனங்கிழங்கு முளைச்சி வச்சிருக்குமாங்க. அந்த அது பாருங்க, எங்கள் ஹஸ்பண்ட் வராங்க. என் பொண்ணை தூக்கிட்டு வராங்க. பாருங்க, முருங்கை மரம் எல்லாம் பூச்சி விழுந்து போய் கிடக்கு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ் போலாம்.
மெதுவா மெதுவா கேமரா கிளாஸ். இந்த கிழங்கு எதுக்குலாம் நல்லது அப்படின்னு சொல்லி
அத்தை கிழங்கு எதுக்கெல்லாம் நல்லது?
எல்லாம் திங்கிறது நல்லதும்மா உடம்புக்கு.
நல்லது பனங்கிழங்கு.
பனங்கிழங்கு திங்கிறது கீழே மண்ணுக்குள்ளே வருது இல்லை, அதனால அந்த கிழங்கு திங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லா இதுக்குமே நல்லது.
ஆமா நல்லது. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பனைமரத்தை பாருங்க. காக்கா வட்டம் அடிக்குது. திருப்பூர்ல ஒரு காக்கா கூட பார்க்க முடியாது. பாருங்க எத்தனை காக்கா பாருங்க. பாத்தீங்களா?
இது கொட்டை போட்ட உடனே கோழி அவ்வளோத்தையும் கிண்டி பேத்துருது.
ஆஹ்
அதனால வாழை போட்டு மூடி போட்டிருந்தேன்.
மூடி வச்சிருக்கீங்க
இப்போ முளைச்சிட்டு எடுத்துடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ். காவோல போட்டு மூடி வச்சிருக்காங்க. எல்லாம் கோழி அவ்வளோத்தையுமே வெளியே எடுத்து போட்டுரும் பனங்கொட்டைய.
இப்போ முளைச்சிட்டு
இந்த வீடு நீ பேசுறது நல்லா கேட்கும். நீ கெட்ட வார்த்தை பேசிட்டு
ஆ ஆ அது மைக்கு
அதுதான் மைக்.
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், காவோலை எல்லாம் எங்க அத்தை எடுத்து போட்டுட்டு இருக்காங்க.
இவ்வளோ ஆ இவ்வளோ முளைச்சிட்டு இது இப்போ மட்டும் கொட்டை, அது இன்னும் முளை வந்திருக்காது.
ஆமா, இத இதெல்லாம் முன்னாடி போட்டது. அங்க மூடி போட்டிருக்கிறது வந்து இப்போ போட்டது, அது விளைஞ்சிருக்காது. அதனால இதுலதான் நாங்க இப்போ க கிழங்கு புடுங்க போறோம்.
வாங்க எல்லாரும் கிழங்கு பிடுங்கி சாப்பிடலாம் வாங்க.
வாங்க எல்லாரும் வாங்க, கிழங்கு சாப்பிடலாம்.
கிழங்கு.
பாருங்க,
காஞ்சி போய் தான் கிடக்கு.
காக்கா எதுக்கும் வட்டம் அடிச்சுக்கிட்டே இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்க, விடுங்க. கிழங்கு காமிங்க.
கிழங்கு இன்னும் கொஞ்சம் தோண்டினா ஒன்று வரும். ஆழமாக போனோம் பிடுங்க.
மைக் கத்தாத நீ. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கிழங்கு பிடுங்கியாச்சு பாருங்க.
கொட்டை வந்து இந்த வருஷம் போன வருஷம் மழை இல்லாமல் போனோடனே சின்ன கொட்டை ஆயிட்டு.
இப்போ சின்னதாக இருக்கு. ம் ம் டவுன் இருக்குமா உள்ள?
ஆமாம், சின்ன கொட்டை ஆயிட்டோம்னா இதோட நல்லா ப பெருசாக இருக்கும் கிழங்கு. கொட்டை சின்னதாக இருக்கிறதுனால சின்ன கிழங்கு இருக்கு. இது பீலி வரும்.
ஆமாம்,
பீலி வந்தால் தான் அந்த தவணை இருக்குது. இதில் தவணை திங்கலாம்.
சாப்பிடலாம் டவுனு.
ஆ சாப்பிடலாம்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பனங்கிழங்குக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்கன்னு. இப்படி கஷ்டப்பட்டு தோண்டினாதான் பனங்கிழங்கு டேஸ்ட்டாக கிடைக்கும்.
கஷ்டப்பட்டு போரைக்கு போட்டு தண்ணி ஊற்றி அதை முளைக்க வச்சு
ம் தண்ணி ஊற்றணும். தண்ணி இங்கே கிடைக்காது, ரொம்ப தூரம் தூக்கிட்டு வந்து சமந்து ஊற்றணும்.
தூரமாக இருந்து வீட்டில் இருந்து கொண்டு வரணும்.
ஆமாம், பாருங்க, ஃபுல்லாக செம்மண்ணு தான் ஃப்ரெண்ட்ஸ்.
செம்மண் கிழங்கு நல்லா இருக்கும் சாப்பிட.
ஃபுல்லாக செம்மண் காடு தான் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எத்தனை பனைமரம் இருக்கு பாருங்க. புளிய மரம், இது வந்து புளிய மரம் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே ஒரு புளிய மரம் இருக்கு, பெரிய புளிய மரம். உங்கள்கிட்ட தேல்லாம் இருக்கும்ல அத்தை?
ஆ இருக்காது
இதுல தேல்லாம் இருக்கும்ல பிடுங்கும்போது?
இருக்காது.
இருக்காது.
ஒரு பூச்சி மாதிரி இருக்கும். கங்கன் பூ பூச்சின்னா அந்த பூச்சி வந்துடும்.
வெள்ளை. ம்
இன்னும் தோண்டினா தான் பிடிச்சி முடியும் போல. தோண்டினா தான் இன்னும் பிடுங்க முடியும்.
இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ கிழங்கு பிடுங்கிருக்கோன்ட்டு. எல்லாரும் பிடுங்கியாச்சு.
வாங்க ப்ளஸ்
ம் மழை வந்தாலும் கொஞ்சம் ஈரமாக இருக்குன்னத்த.
ஈரமாக இருக்கு. மேலே கொஞ்சம் தூச்சிருக்கல இன்னைக்கு.
ம்
பசங்கெல்லாம் வெளியூர்ல கிடந்தோடனே அவங்களுக்குலாம் தெரியல, கிழங்கு பிடுங்கிறதுக்கும் தெரியல.
ம் கிழங்கு சாப்பிட்டே ரொம்ப நாள் ஆயிட்டு ஃப்ரெண்ட்ஸ். பொங்கலுக்குலாம் இது சாமி கும்பிடுவாங்க வச்சு கிழங்கு.
ஆமா, பொங்கலுக்கு தான் தேவை ரொம்ப.
ம் பஜார் போனீங்க
கிழங்கு தவங்கட்டா எல்லாம் வெட்டி வச்சு படப்புல பூஜை போடுவாங்க.
வச்சுருவாங்க. எப்படி பிடுங்குறாங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கொண்டு போது கொஞ்சம் பிடுங்குமா சத்து.
கொண்டெல்லாம் போக வேண்டாம், போ இங்கேயே சாப்பிட்டு போயிடலாம்.
ம்
காராக இருந்தால் கொண்டு போயிடலாம், பஸ்ஸு தானே, கொஞ்சம் போல பிடுங்கினா போதும்.
ஆமா. பிறகு தாய் பூசத்துக்கு வருவீங்களா?
ஆமாம், தைப்பூசத்துக்கு வரும்போது என்ன பிடுங்கிக்கலாம்.
பஸ்ஸுக்கு.
கும்பாபிஷத்துக்கு, தைப்பூசம் இல்லை.
ஆ அப்போ வருவீங்களா?
ஆ அப்போ பிடுங்கிக்கலாம். அப்போ எல்லாரும் வருவாங்களா?
ஆமா. அப்போ புடு பிடுங்க திங்கன்னா இவ்வளோ போதாது, ஐம்பது போல கொண்டு போனால் கூட பிடுங்குவான்னு பார்த்தேன்.
ம்
ம்
ஆடு ஆடு இருக்குது நிறையா.
பஸ்ஸில் கொண்டு போய் விட முடியானே?
ஆ கொண்டு போக முடியாது.
போதுமாப்போ பிடுங்கணுமா? ம்
போதும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க எப்படி பிடுங்குறாங்கன்ட்டு.
என்ன பெயில் வரல.
உங்கள் ஊர் சைடில் அந்த பனங்க பனங்கிழங்கு கிடைக்குமான்னு கமெண்ட் பண்ணுங்க.
காசு ஒரு அஞ்சு கிழங்கு வச்சுக்கிட்டு தான் ஐம்பது ரூபா ஐம்பது ரூபாம்பாங்க.
ம் அஞ்சு கிழங்கு ஐம்பது ரூபா.
காலையில் விடிய காலமே மூணு மணிக்கே வந்துடுவோம். வந்து யாரும் என்ன பிடுங்கி
ஒரு ஆடு எத்தனை ஆடு போகுது கணேசரா? ஆடு பாரு.
யாரும் புந்தி புந்தினவங்களுக்கு அம்படம், முந்தினவங்களுக்கு அம்படம், புந்தினவங்களுக்கு கொட்டை கிடைக்காது.
பனங்கொட்டை.
இந்த காட்டுக்குள்ள ஓடி பறக்கி போட்டது தான்மா கொட்டையை.
ஆமா, ஒரு ஆடு பாரு.
போதும், கொஞ்சம் எல்லாம் சாப்பிட்டுட்டு கொண்டுட்டு போயிடல. ஆயணும், ஆஞ்சி தான் கொண்டு போகணும்.
ஏ வா. ஆட்டுக்குட்டி நிறைய இருக்கு, வா. அப்ப அங்கதான் இருக்காங்க. படலை சாத்திட்டு வாமா கதவை. கதவை சாத்திரு. நல்லா அம்மா சாப்பிடு. அங்க இருக்க
மண்ணில் விளையிற பண்டம் எல்லாமே நல்லா சாப்பிடலாம், அது நல்லது. பனங்கிழங்கு வந்து ரொம்ப நல்லது.
எவ்வளவு அழகா இருக்கு மண். உட்காந்து விளையாடு, உட்காந்து விளையாடு, உட்காருமா.
இப்படி மண்ணே எல்லா பக்கமும் அப்படி இருந்துச்சு. என்னம்மா மண்ணில் விளையாடுறதுக்கு
ஆமா, உனக்கு மட்டும் எல்லாமே குத்தம் பார்த்தா படல. ஒண்ணும் இல்லை, விளையாடு. ஆமா, நீங்க தான் எப்படி அப்பாட்ட கேள்வி கேட்டு விளையாடுங்க.
அம்மா, ஒரு தவங்கொட்டை மட்டும் ஒன்று வெட்டான் காமிப்போம்.
தவங்கட்ட வீட்டில் தானே சுட்ட முடியும்.
பார்த்து கையில் போட்டுற போகுது.
இந்த ஆகாது.
இது ஆகாது, நல்ல கொட்டை இல்லை இது.
இது நல்லா இல்லை.
ம்.
ம்
கிழங்கு வளைஞ்சிட்டுல கொட்டை.
ம்
இது கம்பு இருந்து கம்பு வச்சு வெட்டினாதான் வெட்டு போடும். அதுக்குன்னு ஒரு கட்டை இருக்கு, தாங்கட்டை வெட்டை இருக்கு. கட்டை இருந்தால் தான் வெட்டு போடும்.
இது நல்லா இருக்கு.
ஆமாம், இது நல்லா இருக்கு. இது சாப்பிடலாம். மேலே போட்டுறாங்க தம்பி. அதை எடுத்துரு கையில், அதை எடு, எடுத்துரு கொஞ்சம். நான் இல்லை, சின்ன பசங்க இப்போ உள்ள பசங்கெல்லாம் அந்த தாவங்கொட்டை கிழங்குலாம் எப்படி விரும்புகிறவ விரும்புகிறவர்.
சூம் பண்ணி காமிங்க பக்கத்துக்கு.
யாருமே சாப்பிட்றதில்ல.
இந்தா
நீ ஒன்று சாப்பிடுமா?
நான் அதில் ஒரு கொட்டை எடுத்து வெட்டுவோம்.
நீ ஒன்று சாப்பிடு.
நாங்களாம் எங்களுக்கு நல்லா பிடிக்கும் அந்த தாவங்கொட்டை.
எப்படி இருக்கு?
சூப்பராக இருக்கு. வாங்க எல்லாரும் வாங்க ஐயா, சாப்பிடு. எல்லா மக்களும் வாங்கம்மா, எல்லா மக்களும் வாங்கம்மா சாப்பிட. வெட்டி தரேன்.
என்ன இலை? அகில என்ன இலை?
இது நான் இது இது நல்ல கொட்டையாக இருக்கும். தாவங்கொட்டை தாவங்கொட்டை பிள்ளைகளுக்கு தாவங்கொட்டைக்கு ஆசைப்பட்டு வாங்க வெட்டி சாப்பிடலாம்.
ம் ம்.
டாடி சுத்தி வந்துடுவாங்க. வீடியோ ஆன்ல இருக்காங்க.
அம்மா இங்கே தான் நாங்கள் சின்ன பிள்ளை எல்லாம் கிடந்து நல்லா மரத்தில் ஏறி கிடந்து ஆடிக்கிட்டு இருப்போம். இப்போ எல்லாமே
இது மாமா இடமாத்த.
இல்லை வேற
நிறைய புளியங்காய் நிறைய கிடக்குது. முன்னாடி பூலாம் நல்லா சாப்பிடுவோம். இப்போ பார்த்தா புளியங்காய் பாருங்க எவ்வளோ புளியங்காய் இருக்குதுன்னு சொல்லி.
புளியங்காய் எடுத்து காட்டுறானோ.
அது தூத்துக்குடி வருவாள்ல,
இதை நம்ம இடித்து நாங்கள் கருப்பட்டி போட்டு சாப்பிடுவோம், அவ்வளோ
ஆ
மழை இந்த மழைன்னா கடற்கரையெல்லாம் எடுத்து போடுறேன்.
டேஸ்ட்டாக இருக்கும்.
மீன் பிடிக்கிறது
மழை வந்து அதை எடுத்து போடுறேன் ஒழுகிறது.
மீன் பிடிக்கிறது மீன் பிடிக்கிறது.
இப்போ இதை பறிக்கிறது கூட ஆள் இல்லை. நாங்களாம் சின்ன பிள்ளை இருக்கிறப்ப இந்த ஓரத்துலலாம் எதுவுமே இருக்காது. எல்லாருமே எல்லாத்தையுமே பறிச்சிருவோம்.
அவன் இது வச்சிருக்கானா? இது அவனுக்கு ஒட்டிருக்கே இது.
கை கட்டுற தூரத்தில் இருக்குது.
நீங்க இங்க பேசலாம் கேட்கும்.
நாங்களாம் மேலே ஏறி பறிச்சுட்டு இருப்போம். கை கட்டுற தூரத்துலலாம் இருக்காது. மரமே எல்லாம் உடஞ்சி கிடக்குது.
புளிய மரத்தை எடுத்து
மரத்துக்கு பின்னாடி தான் எங்கள் வீடு.
ரெண்டு ரெண்டு பேச.
இதில் வந்து இந்த இருக்குல்ல, இந்த இடத்துல தான் மேலே ஏறி ஆளுக்கு ஒரு பக்கம் கிடந்து ஆடிக்கிட்டு இருப்போம்.
இப்படி இதில் கிடந்து ராட்டாடுவோம். மேலே கீழே அதில் கீழே உட்கார்ந்துருந்து காலை வச்சு குதிச்சு குதிச்சு ராட்டாடிக்கிட்டு இருப்போம். இப்போ ஆடுறதுக்கு ஆள் இல்லை, எல்லாருமே வெளியூர் போயாச்சு. எங்கள் அம்மா வேற வந்துட்டா. ஏம்மா கிழங்கு எங்க?
அங்கெல்லாம் வச்சுட்டு வந்தேன். இந்த புளி இந்த வருஷம் அதிகமாக காய்ப்பு இல்லை.
அப்படியா?
இல்லை, ஏகப்பட்ட காய் கிடக்கும்ல. இந்த வருஷம் அதிகமாக காய்ப்பு இல்லை. ஆனால் விலை கூட சொல்லுவாங்க இன்னைக்கு.
ம்
நல்லா இருக்கும் இந்த புளியெல்லாம். ரெண்டு புளி போட்டாலும் நல்லா புளிப்பாக இருக்கும்.
ம்
நல்ல புளி. போன வருஷம் நல்லா காய்ச்சிருந்தது.
அதான் நாங்கள் சின்ன பிள்ளையில நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இதில் கிடந்து ஆடிட்டு கிடப்போம். இப்போ ஆடுறதுக்கு ஆள் இல்லை.
ஆமாம், இப்போல்லாம் படி பள்ளி பள்ளிக்கூடம் பள்ளிக்கூடம்னு படிக்காங்கல்ல. முன்னெல்லாம் அஞ்சு ஆறு தானே படிச்சது.
அப்போனா நாங்கெல்லாம் படிக்கலங்கிறா.
படிப்பு தான் எட்டு வரலேயும் தான் படிப்பு எப்பவுமே. படிப்பு ஃபுல் படிப்பு எட்டு தான். அப்புறம் தான் இப்போ பன்னெண்டு காலேஜ்லாம் வந்திருக்கு. புளி எப்படி காய்க்கும், இப்படி காய்க்கும். நிறைய எல்லா கொப்புலையும் காய்க்கணும்னா இப்படி கிடக்கும்.
ம்
இந்த ஒரு கொப்பில் தான் அப்படி கிடக்கு, வேறு எதுலேயும் கிடக்கா? காய்ப்பு அதிகம் தான் இல்லை, கம்மியாக காய்ச்சிருக்கு.
காய் கம்மியாக தான் இருக்கு.
நீங்கெல்லாம் புளி கம்மியாக தான்.
பாருங்க எவ்வளோ பெரிய புளி மரம் அப்படின்னு
நல்லா நிறைய காய்ச்சிச்சுன்னா கம்மியாகவே விலை கம்மியாகவே குறைச்சி கொடுப்பாங்க புளி.
இப்படியே தான் இருக்குது. இந்த இடத்துல தான் நாங்கள் ஏறி எல்லாரும் உட்கார்ந்துக்கிடுவோம். நாலஞ்சு பேர்னாலும் சரி இந்த இடத்துல மேலே ஏறி உட்கார்ந்துக்கிடுவோம். இதில் ஒரு ஆள், இதில் ஒரு ஆள், அதில் ஒரு ஆள் அப்படின்னு இந்த இடத்துல இருந்து இப்படி நடந்து போவோம். மேலே இருந்து இந்த தெரியுதா? இந்த இந்த இடத்துல இருந்து ஏறி இப்படியே நடந்து போய் மேலோடி அப்படி நடந்து போவோம்.
வா போகலாம் வீட்டுக்கு வீட்டுக்கு போகலாம்.
போய் அதில் உட்கார்ந்து ஆடுறது. ஆடி முடிச்சுட்டு அப்படியே நேராக அப்படியே மெதுவாக நடந்து வந்து இதில் வந்து ஏறி மேலே வரைக்கும் ஏறி போவோம்.
மண்ணொட்டி ஒரு கையில தூக்கிட்டு வா, போவோம் வாங்க. வா, நான் தூக்குறேன் வா.
எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க மரம்.
நான் கொஞ்சம் பேசிட்டு வந்துட்டேன். புளி ரெண்டு புளி போட்டாலும் நல்ல புளிப்பா இருக்கும் அந்த புளி.
புளியம்பூ இருந்தால் புளியம்பூ பறிச்சு சாப்பிடுவோம். புளியங்காய் இருந்துச்சுன்னா புளியங்காய் பறிச்சு சாப்பிடுவோம். புளி இருந்தாலும் அதையும் சாப்பிடுவோம்.
வேற புளி அதிகமாக காய்ப்பு இல்லை, கம்மியாக தான் காய்ச்சிருக்கு.
இல்லை எதுவுமே இல்லைனாலும் அந்த கொழுந்து தலை இருக்குல்ல, இந்த இந்த இடத்துல அப்படியே ஒரு மாதிரி
இந்த வருஷம் புளி வந்து அதிகமாக விலை போகும். போன வருஷம் புளி நிறைய காய்ச்சிருந்து விலை கம்மியாக கொடுத்தாங்க.
கொழுந்தா இருக்கும், சிவப்பு கலர்ல இருக்கும் அது. அந்த கொழுந்தையுமே நாங்கள் பறிச்சு சாப்பிடுவோம். அதுவே நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்டாக தான் இருக்கும்.
இப்போ என் பையன்லாம் இதெல்லாம் சாப்பிட்றதே இல்லை. கடையில் வாங்கி சாப்பிட்றது மட்டும்தான் இவ சாப்பிட்றாரு. ஏப்பா இதெல்லாம் சாப்பிட்றது என்ன இருக்கு பாருங்க.
ஒவ்வொரு குடமா கொண்டு தண்ணி எடுத்து எடுத்து கொண்டு ஊற்றணும். இங்கே இருந்து வீட்டில் இருந்து
கொழுந்து சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்.
எல்லாம் கஷ்டப்பட்டால் தான் சாப்பிடலாம். கஷ்டப்படாமல் எதுவும் சாப்பிட முடியாது.
கொழுந்து தான் வச்சு சாப்பிடுவோம். இதுவும் நல்லா புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
அந்த பூவு இந்த சொ
பூ இருந்தால் பூ, காய் இருந்தால் காய், இல்லாட்டினா இந்த கொழுந்து எல்லாமே நல்லா சாப்பிடுவோம்.
இந்த பூவை பறித்து நாங்கள் இடித்து சாப்பிடுவோம். கருப்பட்டி போட்டு சாப்பிடலாம்.
இப்போ கொழுந்து அதிகமாக இல்லை.
எதுவும் இல்லை.
எல்லாரும் கிழங்கு பிடுங்கிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சு.
ரொம்ப படலை கட்டிட்டு வாங்க. அதில் ஒரு ஒயர் கிடக்குல, அதை வச்சு கட்டணும். இன்னும் பின்னாடி வராமல் கிடைக்க. ஏ ஒயர் வச்சு கட்டிட்டு வாங்க.
எனக்கு ரெண்டு கிழங்கு கிடைச்சாங்க, அதை கொண்டு போங்க.
நாலு போட்டிருக்கு. நாலு
அதான் அன்னைக்கு மூணு சுத்து நானே தான் ஒருத்தருக்குமே சுத்தல.
இது மட்டும் கிராமத்துக்கு வந்தால் நல்லா
நாலு நாலு போட்டு
சரி போதும், இருக்கட்டு இருக்கட்டு.
அங்கே இருக்கிறப்ப
குடோன் போட்டுட்டு அப்படி
அவளும் வேண்டாம் இருக்கட்டு. அவளும் பொடிகள். இது என்ன செய்ய போறீங்க இப்போ? அவிக்க போறீங்களோ?
ஆ அது வேண்டாமா, வீட்டுக்கு கொண்டு போய் ஊருக்கு கொண்டு போக.
ம். ஏன் கொண்டு போய் தானே உங்க மண்டை வழக்கம் சின்னாளுக்கு யாரும்.
அதனால ஏ பிடிச்சி தம் புள்ளியெல்லாம் இங்கே உள்ளே போட்டு கேட்ட போட்டு.